Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி நான்கு இறை வார்த்தைகள் பதினெட்டு. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் உடைந்து போகின்ற நேரங்கள்லாம் நம்மளுக்கு யார் இருக்க மாட்டா? மனுஷர் இருக்க மாட்டாங்க. எல்லாமே இழந்து சில நேரங்களில் நம்ம தனிமையாக தவித்து கொண்டிருக்கிறப்ப யாருமே நம்மளை என்ன செய்ய மாட்டாங்க, ஆதரிக்க மாட்டாங்க, என்னன்னு கேட்க மாட்டாங்க, நம்மளை ஏளனமாக தான் பேசுவாங்க. அவளுடைய செய்கைக்கு இப்படி கிடச்சிட்டு, அவள் இப்படி பண்ணால அதான் அவளுக்கு அப்படி, அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் ஆண்டவர் ஒருவர் மட்டுமே மாத்திரமே நம்மளுடைய அருகிலிருந்து நம்மளுடைய எல்லா கவலைகளையும் உள்ளத்தையும் உடைந்த உள்ளத்தையும் அவர் மட்டுமே குணப்படுத்த முடியும். மனிதர்களால் முடியாது பிரியமானவர்களே. இது நம்ம உடைந்து எத்தனையோ நேரங்களில் அமர்ந்திருப்போம். ஏதோ ஏதோ செய்யணும் போல கூட சில பேருக்கு தோணும். ஆனாலும் ஆண்டவர் அந்த நேரத்தில் நம்மளை என்ன செய்கிறார்னா தேற்றுகிறார், அரவணைக்கிறார், காப்பாற்றுகிறார் பிரியமானவர்களே. அப்போ அவரோடு கூட நம்ம இணைந்திருக்கும் பொழுது அவருடைய கைக்குள்ளாக நம்மளுடைய கரத்தை கொடுத்து, ஏசப்பா நீங்கள் என்ன வழி நடத்துங்க, நான் ஒன்றுமே கிடையாது, நான் ஒன்றுமே இல்லைப்பா, நீங்கள் என் கையை பிடிச்சி நீங்கள் வழி நடத்துங்கன்னா அவர் அருமையாக வழி நடத்துவார் பிரியமானவர்களே. அவர் நடத்துகிற வழிகளை நம்ம சுவைத்து சுவைத்து பார்க்க பார்க்க நம்மளுக்கு இனிமையாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஆறுதல் தருகிறவர் அவர் ஒருவரே என்று நம்ம அறிந்த பின்பும் நம்மை நாம் வந்து தேடாமல் போனால் அது கடவுள் செய்த தவறா நம்ம செய்த தவறா? நம்ம தான் தவறு செய்கிறோம். அவரை நினைக்கணும், ஒவ்வொரு நாளும் அவரை ஆராதிக்கணும், ஒவ்வொரு நாளும் அவரை போற்றணும், புகழணும். அதற்கு தான் நம்ம உருவாக்கப்பட்டோம். நம்ம அதை விட்டுட்டு ஏதேதோ நம்ம செய்து கொண்டே இருக்கிறோமே பிரியமானவர்களே. அப்போ ஆண்டவர் எப்படி கவலை கொள்ளாமல் இருப்பார் நம்ம மீது சொல்லுங்க? அப்போ அவர் நம்மளோட அருகில் இருக்கணும்னா நம்ம அவருடைய கையை பற்றி பிடித்து கொள்ளணும், விடக்கூடாது. ஏசப்பா என்ன நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லி நம்ம அவரை பற்றி பிடிக்கும் பொழுது அவர் நம்மை அரவணைக்கிற தேவன், காப்பாற்றுகிற தேவன். ஆம் பிரியமானவர்களை, நம்மை காப்பாற்றுவார், தப்புவித்து வழி நடத்துவார் பிரியமானவர்களை. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரிதான், மழையை போல கஷ்டம் வந்தாலும் சரிதான், கடலை போல கஷ்டம் வந்தாலும் சரிதான், நம்ம எப்படி உடைக்கப்பட்டிருக்கோமோ பாத்திரமா, ஆனால் தேவன் அதை சீர்படுத்தி செவ்வைப்படுத்தி நம்மளை நிலைநிறுத்துவார் பிரியமானவர்களே. நம்ம சில நேரங்களில் மனுஷருடைய ஆறுதல் கூட கிடைக்காதபடிக்கு நம்ம என்ன செய்வோம், விழுந்துட்டோம், அவ்வளோதான், எந்திக்கவே முடியாது, இனி நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம தளர்ந்து போயிடுவோம். உள்ளம் உடைந்து போயிட்டுன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், தளர்ந்து தான் போயிடுவோம். ஆனாலும் அவர் நம்மளை அருகில் இருக்கிறனால நம்மளை ஒவ்வொரு நாளும் கரத்தை பிடித்து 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 தூக்கி தூக்கி விடுறாரு. அப்போ நம்ம அவர் கரத்தில் நம்ம கையை குடி கொடுக்காம இருக்கலாமா பிரியமானவர்களே? கண்டிப்பாக அவருடைய கரத்துக்குள்ளாக நம்மளுடைய கரத்தை கொடுத்து ஏசப்பாட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது ஏசப்பா நம்மளை நேரிய பாதையில் நடத்துவார். ஒரு உள்ளம் உடைய வேண்டாம், ஒரு இதுவும் ஒரு சேதமும் நம்மளுக்கு வர வேண்டாம். நம்மளை பாதுகாப்பார், தப்புவிப்பார், நம்மளை காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆவியானவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவரே என்னென்ன தேவைகளோடு இருக்கிறார்களோ ராஜா, உடைந்த உள்ளத்தோடு இருக்கிற பிள்ளைகளை நீர் குணமாக்குகிற தேவன், அருகில் இருக்கிற தேவன், காப்பாற்றுகிற தேவன், ஒவ்வொருவரையும் நீர் அப்பா அப்படியே காப்பாற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆமாண்டவரே வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதுதான் வழி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாய் என் தேவனாய் கர்த்தர் நீர் செய்ய போகின்ற நன்மைகளுக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆமேன்.